சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி மேற்கு ஒன்றிய கழக பொருளாளர் மகாராஜன் மனைவி ராஜேஸ்வரி இறந்ததை அடுத்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்பத்திற்கு ஆறுதலும் கூறினார். காடையாம்பட்டி அருகே உள்ள கொன்றட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த மகாராஜன் கடந்த ஐந்து வருடங்களாக அதிமுக காடையாம்பட்டி மேற்கு ஒன்றிய கழக பொருளாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ராஜேஸ்வரி கடந்த பன்னிரண்டாம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். இதைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்பாக்கி கிருஷ்ணன் மற்றும் வெற்றிவேல் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ராஜேஸ்வரியின் உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் அவரது குடும்பத்துக்கு ஆறுதல் கூறினார்.